இந்த மணிப்பூருக்கு ஏன் போகலை ஏன் போகலைன்னு சொல்லிட்டு பிரதமரை வந்து பிரதமரை வந்து பலர் வந்து கேள்வி எழுப்பினாங்க.
நாடே
எல்லா அரசியல் கட்சிகளும், இங்கே இருக்கிற அரசியல் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் தான் அதிகமாக கேள்வி எழுப்புச்சு. இன்றைக்கு வந்து அந்த பிரதமர் போயிட்டு வந்துட்டு வெற்றிகரமாக வந்து மணிப்பூர் நீ ஏன் போகலைன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்த பிறகு இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? போயிட்டு தான் வந்துட்டார்.
போயிட்டு வந்துட்டாருன்னு தான் சொல்லலாம். அவர் ஒன்றும் பெரிய வீராதி வீரர் இல்லை. சாதாரண விஷயத்துக்கு ரெண்டு வருஷம் போகலைன்னா அந்த பக்கம் அவர் எவ்வளோ பெரிய வீரர்னு உங்களுக்கு தெரியும். மூணாவது, அவர் மேலே குற்றச்சாட்டா நான் பர்சனலாகவே சொல்லணும்னா ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். அந்த கலவரம் நடந்தது, என்ன கலவரம்? அது ரொம்ப பெருசாக நடந்தது. அந்த கலவரத்தை பற்றி அப்போதைய மக்கள் சொன்னது, அவர் எம்பி, காங்கிரஸ் எம்பி கூட அதில் கொல்லப்பட்டார். அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட போது அவர்கள் தீர்க்கமாக ஒன்று சொன்னாங்க, இவர்கள் மனித இனத்தை பலி கொண்ட பலி கொள்ள வந்த ஒரு இயக்கமாக இருக்குமோ அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. அதனால மணிப்பூர் மக்கள் பாதிக்கப்பட்டதுல ஒரு பெண்ணே, ஒரு இன்னொரு சின்ன பெண்ணு ஒண்ணு நிர்வாணமா அந்த மனித இனம்னு சொல்லுகிற சில மிருகங்கள் வந்து அவங்கள வீதி எங்கும் விரட்டி அடித்ததை நாம பார்த்தோம். வெளிப்படையாக அதை படமாக்கி இருந்தார்கள். அதை பார்த்து கூட வெக்கப்படாத ஒருத்தன் இந்த நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறான்னா, அந்த பிரதமரை ஒவ்வொன்று தூக்கி வச்சு பேசினுக்கிறான்னா இவனுங்க எப்பேற்பட்டவனுங்களா இருப்பானுங்க பாருங்க. அதனால இந்த இந்த இஷ்யூவை நம்ம எடுத்தாவே நமக்கு நெஞ்சமெல்லாம் எரியுது, கொதிக்குது. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு யாரும் கலந்துக்காம இவங்க ஆளுங்களை மட்டுமே வச்சு ஒரு கூட்டம் நடத்திட்டு அப்படியே எழுந்து வர ஒரு பிரதமரை பார்க்குறோம். அவர் தான் இந்த நாட்டு மக்களுக்கு ரொம்ப சேவை செய்ய வந்தவர்னு சொல்கிறான். அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. ஆகையினால மணிப்பூர் கலவரத்தை அடக்க முடியாத அரசு இந்த அரசு. மணிப்பூர் கலவரத்தில் மனித இன இரக்கமில்லாத ஒரு மனிதன் இந்த நாட்டினுடைய பிரதமர். அதைவிட மிகப்பெரிய மனித இனத்தில் இருக்கிற மிகப்பெரிய கோழை என்று கூட நான் சொல்லுவேன். அந்த கோழையாக இருக்கிறவர் இவர் வீரவசனம் எங்க பேசுவார்னா, போலீஸை தன்னை சுற்றி இராணுவத்தை வைத்துக்கொண்டு அப்பாவித்தனமான இருக்கிற மக்கள் மீது ஏற்படுத்துகிற விபத்துகள் இருக்க, பழிவாங்குதல் இருக்க, அந்த மாதிரி செயலில் இவர் வேணா முன்னிலை வைக்கலாம். அதனால மணிப்பூர் மக்கள் இவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டினார்கள் என்று கூட சொல்லலாம். இன்னொரு முக்கிய விஷயம் அதில் மறைக்கப்பட்ட உண்மை என்னன்னா, அப்ப சொல்லப்பட்டது அவர்கள் கிறித்தவர்கள், வெவ்வேறு இடங்களில் இருந்து வந்து ஆக்கிரமித்தவர்கள். நான் வந்து பிஜேபிக்கே சொல்ல விரும்புகிறேன், இந்த பேட்டியிலிருந்து அது ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கும். பிஜேபிக்கே சொல்ல விரும்புகிறேன், யார் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்கிற விவாதத்தை நீங்க வைத்தா மனிதனை பாப்பியா மதத்தை பாப்பியா? மனிதனை பார்த்தா அவன் ஏற்படுத்திக்கிற மதம் மாறும்.
நேற்று இந்துவா இருந்தான், இன்னைக்கு கிறிஸ்தவனா இருக்கிறான், நாளைக்கு முஸ்லீமா இருப்பான். ஆனால் அந்த மனிதனை நீ ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டீங்கன்னா அது வந்து தகாது. ஆகையினால மக்கள் மத்தியில ஒரு பிளவை உண்டு பண்ணுவதும் அந்த மலைவாழ் மக்களை மனிதர்களாக நினைத்து பார்க்காதத பார்க்காததும் தான் இந்த ஆட்சி செய்கிற அட்டூழியமான காரியங்கள் என்பதை நினைவுபடுத்துகிறேன். மணிப்பூர் மக்கள் பாதிக்கப்பட்டதற்கு சரியான நடவடிக்கை எடுக்காத ஒரு பிரதமர் போயிட்டு வந்து ஏதோ வெற்றி அடைந்தது போலவும் வெற்றியாக அந்த ஊர்வலத்தை அந்த அந்த பயணத்தை முடித்தது போலவும் சொல்லுவது ஒரு அபத்தமான விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்திய மக்கள் கவனக்குறைவு உள்ளவர்கள் அதிகமாக. நாமெல்லாம் ரொம்ப ஞாபக சக்தி குறைவானவர்கள், அப்பப்போ மறந்துடுவோம். அதனால இதெல்லாம் மறக்காம இருந்து நினைவுபடுத்த வேண்டும் என்று மக்களை நான் கேட்டுக்கொள்வேன்.
இன்னொரு பக்கம் மணிப்பூர் கலவரத்தை தூண்டி விட்டது பிஜேபி தான். அந்த கலவரத்துக்கு பின்னணியில் இருக்கிறது கனிம வளங்கள்ன்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இன்றைக்கும் வந்து அன்றைக்கும் பேசப்பட்டது, இன்றைக்கும் பேசப்படுகிறது. இது சம்பந்தமா
அது உண்மை என்றுதான் எல்லாரும் நிரூபிக்கப்பட்ட உண்மையாகவே அன்று அன்று முடிவு செய்தார்கள், இன்று முடிவு செய்திருக்கிறார்கள். அந்த காட்டு பகுதியிலிருந்து எல்லாரையும் வெளியேற்றிட்டா வேற ஒருத்தனும் காட்டுட்டு விடலான்றது தான் இப்போ நடைமுறையில பார்க்குறோம். எல்லா கட்சியுமே சோர்ந்து போய் கண்டுக்காம விட்டுடுறாங்கன்றது தான் உண்மை. புதிய புதிய கனிம வளங்களை இந்தியாவில் பெற்றிருக்கிற இடங்களை எல்லாம் தனியாருக்கு தரை வார்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு என்பதுதான் நாம் படிக்கிற செய்திகள். அதிலிருந்து அவர்களை அவர்களை நீங்கள் தள்ள முடியாது. அப்ப அதுக்கு பின்னணியா இருப்பது எதுன்னு சொன்னா, இவர்கள் வெற்றி பெறுவதற்கு மதங்களை சொல்லி மக்களை பலியிடுகிற கோரத்தனமான மனோநிலை உள்ளவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதில் வெற்றியை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
வாக்கு திருட்டு சம்பந்தமா
சம்பந்தமா
ராகுல் காந்தி சொல்ற விஷயங்களை விட்டுட்டு விஷயங்களை விட்டுட்டு விசாரணை நடத்தணும், உரிய விசாரணை நடத்தணும்னு முன்னாள் தேர்தல் ஆணையர் குரோஷி சொல்லியிருக்காரு.
விட்டுட்டு ம் ஆ ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் அந்த பதவியில் இருந்தவர் தானே, அதனால அவர் இன்னைக்கு சொல்றாரு. ராஜீவ்காந்தி சொல்வதை தான் நாங்களும் சொல்வோம், மனைபூர்வமா.
ஆ ஏங்க
ராகுல் சொன்னதை தான் நாங்கள் முழுசாவே சொல்வோம். இந்த ஜனங்களுக்கு உண்மை தெரியணும். வலுவா சொல்றாரு, ஆதாரங்களோட சொல்றாரு, துருவி துருவி அலசி ஆராய்ந்து பார்த்து அந்த செய்திகளை தான் சொல்றாரு. நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, அரசு உங்க கையில இருக்கு. நீ இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் போய் சேர்ந்துருன்றதுக்கு தானேயா நீங்க ஹிந்திலேயே பேசுறீங்க.
இதுவே தெரியலையா ஜனங்க பேசுறாங்களே எப்பேற்பட்டவனுங்கடா அப்படின்னு. அதனால இவர்களுடைய லட்சணங்கள் அது வந்து தெரியுது. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், ராகுல் சொல்லுகிற ஒவ்வொரு விஷயமும் ஆதாரம் இல்லாமல் எப்போதும் சொல்ல மாட்டார் என்பதுதான் உண்மை. நீ ஆதாரம் இல்லை இருந்தது அப்படின்னு ரெண்டுக்கும் மத்தியில் இல்லாத விஷயங்களை அவர் சொல்லுகிறார்னு நிரூபிச்சுனா கூட அதில் உண்மையாகவே நிரூபிக்கப்பட்டதாக இருக்காது என்பதுதான் நாங்கள் அனுபவ ரீதியாக பார்த்தது. இதோ எந்த விதமான பற்றுதலும் இல்லாத ஒரு அதி பயங்கரவாத இவர்கள் சுயநலமிக்க இந்த சமூகத்தை சுரண்டுகிற எதேச்சாதிகார மனோபாவத்தோடு இந்த மக்களை அடிமைப்படுத்துகிற, மதத்தின் பெயரால் அடிமைப்படுத்துகிற, இந்த தேசத்திற்கு சம்பந்தமில்லாதவர்களால் கழிசடைகளால் அடிமையாக கொண்டிருக்கிற மக்களை கொண்டே இந்த மக்களை ஆட்சி செய்கிற அல்லது அடிமைப்படுத்துகிற அல்லது பழி வாங்குகிற தன்மையில் இருக்கிற இந்த ஆட்சியாளர்களை மக்கள் கொஞ்சம் நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.